Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 16ஆம் சங்கீதம் 8வது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசத்தில் இருக்கிற அப்படின்னு நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. நாம் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய அன்பை எப்போதும் நமக்கு முன்பதாக இருக்க வேண்டும். இந்த தினத்தில் எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள் கூட சின்ன சின்ன விஷயங்கள் அசைக்கப்பட்டு விடுகிறார்கள். ஆனால் சின்ன ஆட்கள் கூட எவ்வளோ பெரிய மலை போன்ற பிரச்சனைகளை அசைக்கப்படாமல் தைரியமாக இருப்பதற்கு காரணம் கர்த்தரை எப்பொழுதும் முன்பதாக வைத்திருப்பது தான். அநேக நேரங்களில் ஊழியத்துக்கு முன்பதாக போகும்போது அவரை முன்னாடி வைத்த எத்தனையோ நேரங்களில் அற்புதமான ஆசீர்வாதத்தை, பலத்தை, சுகத்தை, ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்த காலங்கள் நேரங்களும் உண்டு. இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களுக்கு அப்படியாப்பட்ட ஒரு அழகான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால இந்த அன்பு பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டாகட்டும். எனக்கு கர்த்தர் முன்னாடி வைங்க, இயேசப்பா முன்னாடி வைங்க, அவருடைய அன்பு பிரசன்னத்தை முன்னாடி வைங்க. அவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், அற்புதமான ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். ஊழியத்தின் பாதையில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒருவேளை உங்களுக்கு பிஸ்னஸில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஏசப்பா முன்னாடி வைங்க, எந்த ஒரு விஷயத்துக்கு முன்னாடி அவரை வைங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால ஒருவேளை நீங்கள் ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எந்த காரியம் செய்தாலும் ஆண்டவரை முன்னாடி வச்சு செய்யுங்க. நீங்கள் எப்படியாப்பட்ட சூழலில் இருந்தாலும் சரி, அவரை முன்னாடி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். நிறைய நேரங்கள் இந்த காரியங்களை நான் பார்த்துருக்கிறேன், பார்த்து கொண்டே இருக்கிறேன். அந்த அன்பு கரம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவாய் தொட்டு கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், ஒரு விசை ஊழியத்திற்காக ஒரு இடத்துக்கு நான் சென்றிருந்தேன். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நான் ஜெபத்தோடு கூட சென்றிருந்தேன். நன்கு ஜெபித்திருந்தேன். அதுக்கு முன்னாக நல்லா உபவாசம் பண்ணியிருந்தேன். நான் என் ஜெபத்தின் மேலேயும் என் உபவாசத்தின் மேலேயும் அவ்வளோ கண்ணும் கருத்துமாக உற்சாகமாக தாகமாக இருந்தேன். ஊழியத்திற்கு போனேன். ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயத்தில் கூட என்னால் அங்கே ஜெயிக்க முடியல. மன சோர்வு, வேதனை, அங்கலாய்ப்பு, என்ன செய்வதென்று தெரியல. தோல்வியோடு ரிட்டன் வீட்டுக்கு வந்தேன். ஏன் ஆண்டவரே, நல்லா ஜெபிச்சுட்டு போனேன், நல்லா உபவாசம் பண்ணிட்டு போனேன், யார்ட்டையும் பேசாமல் அமைதியாக அந்நிய பாஷை பேசிட்டு போனேன், ஆனால் ஒரு சின்ன மாற்றம் கூட அந்த இடத்துல வரலையே, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், நீ உன் ஜெபத்தை நம்பின, நீ உன் உபவாசத்தை நம்பின, என்னைய நம்பலை.
என்னை நம்பாத எந்த இடத்துலையும் உன்னால் ஒரு அற்புதம் செய்ய முடியாது, ஒரு சின்ன விஷயத்திலேயே மாற்றம் வராது என்று சொன்னார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நிறைய விஷயங்களில் நாம் அப்படித்தான் நம்முடைய ஸ்ட்ரென்த்தை நம்பிடுறோம். ஆனால் என் பலனே அவர் தான் அப்படின்னு தான் நம்ம மறந்துடுறோம். இந்த நாளில் கூட ஒரு மாற்றத்தை கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அன்பு தகப்பனே, நாம் ஜெயிப்பதற்கு நீர் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிறீர்ப்பா, அதிசயம் செய்கிறீர். எத்தனையோ நேரங்களில் நாங்கள் சோர்ந்து போயிருக்கிறோம். எங்களோட தனிப்பட்ட விஷயத்தின் நிமித்தமாக நாங்கள் தடுமாறின காலங்களும் நேரங்களும் அதிகம். இந்த அருமையான நாளில் கூட உங்கள் அன்பு கரம் எங்களை தொட்டு பலப்படுத்தட்டும், உங்கள் கிருபையின் கரம் தொட்டு பலப்படுத்தட்டும். நீர் எங்களை ஆசீர்வதியும், நீர் எங்களை ஆசீர்வதியும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் அசைக்கப்படலன்னு வார்த்தையின் பிரகாரமாய் நீர் அற்புதம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.